ஹலோ மக்களே, இது ஒரு அட்டகாசமான வடகறி. வடகறினா நல்ல ஒரு பக்காவான வடகறி வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, அதாவது நமக்கு எந்த டம்ளர் வேணுமோ அந்த அளவுக்கு, அதில் வந்து கொஞ்சம் சோம்பு காஞ்ச மிளகாயும் ரெண்டும் சேர்த்து ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்ச பிறகு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து மசாலாக்கு கெச கெசா தேங்காய், பச்சை மிளகா அது ஊற வச்சது. இது வந்து நான் உங்களுக்கு அதுக்கப்புறமா காமிக்கிறேன் அளவு. இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டுமே அரைச்சிட்டேன். கொர கொரப்பாக அரைச்சி நம்ம வடைக்கு எப்படி ஆட்டுவோமோ அந்த மாதிரி ஆட்டிக்கோங்க. ஓரளவுக்கு இது கொஞ்சம் நைஸாகவே ஆட்டிக்கோங்க. இதை நல்லா வந்துட்டு உப்பு போட்டு கலந்துருங்க. தண்ணி ரொம்ப வச்சு செஞ்சிட வேண்டாம். நான் உங்களுக்கு வீடியோ கொஞ்சம் சுருக்கமாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக காட்டியிருக்கேன். நல்லா பக்கோடா மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் ஆவியில் உங்களுக்கு என்ன இதுவாகும்னு நினச்சிங்கன்னா ஆவியில் வேக வச்சும் எடுத்துக்கோங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சிங்கன்னா தான் பக்கா டேஸ்ட். ஹோட்டல் டேஸ்ட் வேணும்னா நீங்கள் இப்படி தான் செய்யணும். நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சோன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹோட்டல் டேஸ்ட் வர்றது கஷ்டம். அரை வேக்காடு தான் வேக வைக்கணும், ஃபுல் வேக்காடு வேக வைக்கக்கூடாது. இது நல்லா கொஞ்சம் பாயில், ஒரு ஆஃப் பாயில் ஆகட்டும். நம்ம அந்த சோம்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே இதோட போட்டே அரைச்சிட்டோம். சுட்டு அதை தனியாக வந்து ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம மசாலா தாளிச்சிக்கலாம். கறி குழம்புக்கு எப்படி செய்வோமோ அந்த எண்ணெயை அப்படியே ஊற்றிக்கோங்க. கறி குழம்புக்கு செய்கிற மாதிரியே தான் நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, கொஞ்சோண்டு இது இலை போட்டு அது பொரிஞ்சதும் நம்ம ஒரு 2 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அரைஞ்சிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 2 நல்லா போட்டு வதக்கிடலாம். கொஞ்சமாக இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். நல்லா வதங்கட்டும். நான் முதல்ல கருவேப்பிலை போட மாட்டேன், அப்புறம் தான் போடுவேன். ஏன்னா அதை என் மேலேயே பட்டுருமோன்னு பயம் எனக்கு. ஏன்னா சம்டைம்ஸ் நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆகும். அதனால் நம்ம அப்புறமா கூட கருவேப்பிலை போடலாம், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க, தேவையான அளவு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் நமக்கு அந்த வாய்வு வேறு இருக்கிறதுனால அது கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூளும் போட்டிருக்கேன். மோஸ்ட்லி இதுக்கு பெருங்காயத்தூள் போட மாட்டாங்க, ஆனால் நான் போட்டேன். ஏன்னா அப்போ தான் இல்லைன்னா நமக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிரும் உடம்பு. தக்காளி வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க, பொடிசாக கட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு மாதிரி கூழ் மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயம் தக்காளி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சம் புதினா எடுத்தும் வச்சுக்கோங்க, அப்புறமும் போடுறதுக்கு தேவைப்படும். இப்போ இதுக்கு வந்து தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா விட்டுக்கோங்க, தேவைக்கேற்ப தண்ணி விட்டுக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சமாக நான் வந்து நான் ஒரு கறி மசாலா வீடியோ போட்டிருக்கேன், அந்த மசாலா ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இது வரைக்கும் வடகறி நான் இந்த மசாலா போட்டு செஞ்சதே கிடையாது, ஃபஸ்ட் டைம் செஞ்சேன். அவ்வளோ செம்ம டேஸ்ட்டு. இப்போ அந்த மசாலா நல்லா வேகட்டுங்க. வெந்த பிறகு அந்த தேங்காயும் அதில் ஊற்றிடுங்க. இப்போ நான் அதை பக்கோடா போட்டு ஆற வச்சுருக்கேன். பக்கோடாவை நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. நல்லா கையில் போட்டு நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. நம்ம கெச கெசா தேங்காய், பச்சை மிளகா இது மூணுத்தையும் அரைச்சோம் பாருங்கள். அது இப்போ இந்த மிளகா தண்ணி வந்து வாசம் பச்சை வாசனை போன பிறகு தான் இந்த நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பச்சை வாசனை போன பிறகு நம்ம தேங்காயை ஊற்றிக்கலாம். தேங்காய் ஊற்றி தேங்காய் நல்லா கொதித்து அந்த தேங்காயோட பச்சை வாடை போன பிறகு நம்ம வந்து இந்த உதுத்து வச்ச இதுவை போட்டுக்கலாம். உப்பு காரம் பார்க்குறேன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் பார்த்து வச்சுக்கோங்க. உப்பு கூட நம்ம அப்புறம் கூட போடலாம், ஆனால் அதுக்கப்புறம் காரம் போடுறது கஷ்டம். அதனால் நீங்கள் கொஞ்சம் காரம்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா அந்த குழம்பு கன்சிஸ்டன்சி ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. அது தண்ணியாக தான் இருக்கணும். தண்ணியாக இருந்தால் தான் இது போடும்போது அது நமக்கு நல்லா வந்து வற்றி வந்துடும். சில இன்னும் வந்து கெட்டிக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மிக்சி அரைக்கிற தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அந்த நம்ம பருப்பு அரைச்ச தண்ணியை வந்து இதில் ஊற்றுவாங்க. ஊற்றுனாக்கா குழம்பு வந்து இன்னும் வந்து ஒரு கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். ஆனால் எனக்கு அப்படி வேண்டான்ற, எனக்கு வந்து இந்த மாதிரி வேணுன்றதுனால இப்படி செஞ்சேன். அதில் கொஞ்சம் லேசாக கடலப்பருப்பு வாடை வந்துடும் நீங்கள் நல்லா கொதிக்க வைக்காமல் விட்டுட்டிங்கன்னா. இது நல்லா பக்காவாக இருக்கும். நல்லா கொதித்து எண்ணெய் வந்து திரிஞ்சு மேலே வரணுங்க. இதுதான் இதுக்கான பக்குவம். நீங்கள் ஹோட்டல்லலாம் சாப்பிடும்போது கூட பார்த்துருப்பீங்க, அந்த எண்ணெய் நல்லா மேலே மிதக்கும் பாருங்கள். அது தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு? நீங்கள் அதை கொஞ்சம் நேரம் ஸ்லிம்மில் விட்டிங்கனாலே தெரிஞ்சிடும் மேலே எண்ணெய் வருது. அந்த எண்ணெய் வந்தால் தான் அது ரெடி ஆகிருக்குன்னு அர்த்தம். நீங்கள் வந்து அதை இல்லைன்னா அதை நீங்கள் முன்னாடி ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு டேஸ்ட் இருக்காது. அது நல்லா இதுவாகி, ஏன்னா அது சூடு ஆன பிறகு எப்படி இருந்தாலும் கெட்டியாகிடும். நல்லா அந்த எண்ணெய் மேலே வரும். என்னோடய அந்த மேஜிக் மசாலா போட்டாச்சு. செம்ம டேஸ்ட்டு மசாலா அது. இப்போ நல்லா ஒரு சைதாப்பேட்டை வடகறின்னு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வடகறி. நீங்கள் இது ஒரு தோசைக்கோ, நான் வந்து செட் தோசை பண்ணியிருந்தேன், இதுக்கு பேரா அது பண்ணியிருந்தேன். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டு போங்க. நல்லா இட்லி தோசை ஒரு வேறு லெவலில் இருக்கும் இந்த வடகறி. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணு.